கர்நாடக உயர்நீதிமன்றத்துல அந்த படத்தை வெளியிடுங்க, வெளியிடுறதுக்கான பாதுகாப்பு கொடுங்கன்னு கமல் தரப்புல இருந்து அணுகுனதுக்கு அந்த நீதியரசர், நீங்க பெரிய ஸ்டாரா இருக்கலாம், ஆனா மொழியை பத்திலாம் நீங்க எதுக்கு பேசுறீங்க, அது ரொம்ப சென்சிட்டிவான டாபிக், நீங்க 300 கோடி போட்டு படம் எடுத்ததா சொல்றீங்க, அதுல சில கோடியை எங்க எடுக்கணும்னு நினைக்கிறீங்க, அப்படின்னா நீங்க மன்னிப்பு கேட்க வேண்டியதுதானே, அதுதான் ஒரே தீர்வு, அதுக்கு ஏன் நீங்க ஈகோ பாக்குறீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு பிறகு நீங்க என்ன மொழியியல் அறிஞரா இதை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு அப்படின்னு எல்லாம் கேட்டிருந்தாரு. சரி, கமலஹாசன் மொழியியல் அறிஞர் கிடையாது. இந்த கேள்வியை கேட்ட நீதியரசர் அவரு மொழியியல் அறிஞரா? அவருக்கு எல்லாம் தெரியுமா? எதன் அடிப்படையில அப்படி கேட்டார்? DK சிவகுமாரும் சித்தராமையாவும் பேசுறாங்கல்ல, அவங்களுக்கு என்ன வரலாறு தெரியும், என்ன மொழியியல் அறிவு இருக்கு, அதை வச்சுக்கிட்டு அவங்க இப்படி சொல்றாங்க. கன்னட மொழிக்கும் இந்த சினிமா துறைக்குமான அமைச்சரா இருக்கிற ஒருத்தர் அவர் பேசும்போது சொல்றாரு, நீங்க தமிழ், நாங்க கன்னடம், அங்க தெலுங்கு இருக்கு, இங்க மலையாளம் இருக்கு, எல்லாமே சான்ஸ்கிருத்ல இருந்து தான் வந்துச்சு. உனக்கு வந்து யார் அம்மாங்கிறதுல தான் பிரச்சனை, தமிழ் அம்மாங்கிறது தான் உனக்கு பிரச்சனை, தமிழை ஏத்துக்க முடியல, சமஸ்கிருதம்னா ஏத்துக்குவ, நீ எங்க இருந்தோ வந்தவன்றதை ஏத்துக்க முடியுது, ஆனா யாருங்கிறதுல தான் உனக்கு சிக்கல் வருது.